வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
5000 ரூபாய்க்கு மேல் விலை போகும் ஒரு 2 பைசா நாணயம் பார்த்திருக்கிறீர்களா? ஒரு 2 பைசாவின் மதிப்பு 2.5 லட்சம் மடங்கு கூடுதல் விலை மதிப்பு கூடியது. யுஎன்சி கண்டிஷனில் 5000 ரூபாய்க்கு மேல் விலை மதிப்புள்ளது. 1969வது வருடம் மும்பை நாணய சாலையில் உருவாக்கப்பட்ட இந்த 2 பைசா நாணயம் டைமண்ட் குறியீடு உள்ள நாணயமாகும். 2020இல் யுஎன்சி கண்டிஷனில் 1000 ரூபாயிலிருந்து 1200 ரூபாய்க்கு கிடைத்த இந்த 2 பைசா நாணயம் 2024 ஜனவரி மாதத்தில் 5000த்திற்கு மேல் விலை மதிப்பு கூடியுள்ளது. இந்த 2 பைசா நாணயத்தின் விவரங்கள்: காலம் 1965 முதல் 1979 வரை, உலோகம் அலுமினியம் மேக்னீசியம், எடை 1 கிராம், குறுக்களவு 20 மில்லிமீட்டர், வடிவம் 8 சுருள்கள். இன்றைய சந்தை மதிப்பு ஃபைன் கண்டிஷன் 1000 ரூபாய், வெரி ஃபைன் கண்டிஷன் 1500 ரூபாய், எக்ஸ்ட்ரா ஃபைன் கண்டிஷன் 2500 ரூபாய், யுஎன்சி கண்டிஷனில் 5000 ரூபாய்க்கு மேல் விலை மதிப்பு உள்ளது.
நன்றி, வணக்கம்.